பட்டர் டாட்டர் சொல்லுங்க. அக்கா தம்பி. வெண்ண மாவுலே சொல்லாத, பட்டர் டாட்டர் சொல்லணுமா? பாப்பா வெளியே போயிட்டாடா, இங்க இல்லடா, சொல்றேன்டா. தினேஷ் சாப்பிட்டியா? கார்த்திக் thanks ma'am. வெண்ணம் அவளே செல்ல மேம், செல்ல நேம், அது நல்லாவே இல்லை. விஜயா ஹாய், வெங்கடேஷ் ஹாய், ரமேஷ் வணக்கம். புதுசாக வரீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணுங்க. ஏன் இப்படி பண்றீங்க? வேகமா போயிடாத. 50 லைக் வந்தது லைவ் முடிக்கும். இல்லைண்ணா, ஒர்க் இருக்குல்ல வீட்டில், அதை முடிச்சுட்டு நான் மறுபடியும் 7:30க்கு வரணும்லண்ணா, அதனால தான் போயிடுறது. 50 லைக்லாம் வெயிட் பண்ணுறது இல்லை. மெம்பர்ஷிப் எதனா ஸ்பெஷல் இருக்கா? மெம்பர்ஷிப்பில் இருக்கவங்க மட்டும்தான் லைவ் வர முடியும், அதான் ஸ்பெஷல். போய் பாருங்க, போய் பார்த்துட்டு ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பாருங்க என்ன ஸ்பெஷல்னு. லைக் போட மனசே வராது உங்களுக்கு. இல்லை டைலாக் மிஸ்ஸிங். சவுண்டா கமெண்ட் படிக்கணுமா? இதை விடவா? என்னோட தம்பி உனக்கு மாமான்னு சொல்லணும். சொல்றேன்டா, கண்டிப்பா நீ மாமா தான். நீ ஒரு மாமா, ரமேஷ் அண்ணா ஒரு மாமா. இதை நான் சொன்னேன். எனக்கு உண்மையாவே தம்பி அண்ணா கிடையாதா, ஓன் கூட பிறந்தவங்க இல்ல, சித்தி பசங்களாம் இருக்காங்க. சித்தி பசங்க மாமா பசங்களாம் இருக்காங்க, கூட பிறந்தவங்க இல்லையா? அதனால எனக்கு அந்த கூட பிறந்து யாராச்சும் இருக்கணும், நம்ம மேல பாசம். அவங்கெல்லாம் அவ்வளோ இதுவா இருக்க மாட்டாங்க, பேசுவானுங்க, பாசமா இருப்பாங்க, ரொம்ப டச் கிடையாது. கூட பிறந்தா நம்மளுக்கு அந்த ஒரு இது இருக்கும்ல, அது இல்லையா? அந்த ஏக்கம் எனக்கு ரொம்பவே இருக்கு. ஆனா ரமேஷ் அண்ணாட்ட பேசினதுக்கு அப்புறம் எனக்கு அப்படியே ஒரு ஓன் பிரதர் மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு எனக்கு. ஆமா, அதே மாதிரிதான் அரவிந்தும். இப்ப கிரிங்கா இருக்கும் வீட்டுல அழகா. உனக்கு ஒரு கவிதை சொல்லவா? பர்ஃபெக்டா இருக்கும். ஒழுங்கான கவிதையை சொல்லுங்க. பேடா சொன்னீங்கன்னா அவ்வளவுதான், டைம் அவுட் கொடுத்துருவேன். ஓகேவா? ரியாஜ் கிங். சரி பாய், டாடா. புருஷோத் பாய். ஏன் போறீங்க? 3 மட்டுமே. ஐயோ சிரிக்கிறாளே என்னோட பாப்பா. காய்ஸ் காசு தருவீங்களாவா? லைக் பண்ணுங்க நண்பா. ஹாய் சிஸ்டர். மெம்பர்ஷிப் கித்னா ருபே? மெம்பர்ஷிப் கித்னா ருபே? போய் சேனலை செக் பண்ணுங்க ஜாயின் பட்டன்ல. Friends like please. I like your eyes. அட போங்க, தனியா இருக்கிறதே நல்லது. ஏங்க அப்படி சொல்றீங்க? நத்திங். ஏன்? முபாரக் பாஷா. Okay done. அது மாதிரி யாரையும் ரியல் பிரதரா நினைக்காதீங்க. ஏன் அப்படி சொல்றீங்க? ஏன் நினைச்சா என்னங்க? ஹிந்திக்கார நண்பர்கள் எல்லாம் வராங்க. லைக் பண்ணா அமௌண்ட் கொடுக்கணுமா? என்னங்க இது, அமௌண்ட் கொடுத்தா லைக் பண்றீங்க?
மிஸ்டர் யூடியூபர் டைம் அவுட் கொடுத்துறவா? ஒழுங்கா பேசுனா பேசுங்க. எத்தனை டைம் சொல்லியிருப்பேன், தம்பி சொன்னா எங்க கேக்குறாக்கா? என்னதுடா? ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க, லைக் விழும் நண்பர்களே. டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. நான் கிளம்புறேன். இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்கு, போயிடுவேன் நான். பண்ண பண்ணுங்க, பண்ணலன்னா போங்க. இப்படி கொல்லாமல் கொள்கிறாயே கல் நெஞ்சக்காரியே. ஏன் இந்த கருத்தை சொல்றீங்க நம்ப கூடாதுன்னு? அப்படிலாம் கிடையாது. நீங்க யாரையும் நம்பி ஏமாந்துருப்பீங்க. பட் என் கூட பழகுறவங்க அப்படி இல்ல. இந்த வரேன் பட்டு வர. நிறைய channel YouTube mobile 3 like friends. பாப்பா வேற கூப்பிடுறா. சரி எல்லாருக்கும் பாய். அட போங்க, இப்போ புரியாது உங்களுக்கு. அது இன்னும் நாள் இருக்கு உங்களுக்கு, அப்போ புரியும். ஏங்க இப்படி சொல்றீங்க? என்னதான் சொல்ல வரீங்க? இததான் சொன்னேன், கிரிங்கா இருக்கும் வீட்டுல அழகா பொண்டாட்டி இருந்தாலும் சில வேணா மத்தவங்க அடுத்தவங்க பொண்டாட்டிட்ட மேலதான் கண்ணு போகுது. அடுத்தவனை பாப்பாங்கன்னு தெரியுமா இல்லையா புரியல. நைட் லைவ் இருக்கு 7:30க்கு. போய் தான் ஆகணும் Narmatha, டைம் ஆச்சு. ஃபுல்லா நீ படிக்கல. கவிதை please one more Amul baby. படிச்சேனே, ஃபுல்லா தாங்க.